Welcome to Shanthisandal Vlogs. Idli சாம்பாரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க. 10 வகையாக நம்ம இட்லி சாம்பாரை வைக்கலாம். அதில் முதல் வகையாக இந்த இட்லி சாம்பாரை நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதில் இந்த ஒரு பொருளை நம்ம சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா சொல்லவே வேண்டாங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்கிறது கல்யாண வீட்டு சாம்பார், ஹோட்டல் சாம்பார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னங்க கல்யாண வீட்டு சாம்பார், ஹோட்டல் சாம்பார்லாம் என்னங்க? இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக விடவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமான அருமையான இட்லி சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதாவது நான் சின்னதாக ஒரு அளவு வச்சுருக்கேன், அதால் நான் 2 கப் அளவுக்கு போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட மஞ்சள் தூள், கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு 10 பல் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஆயில் சேர்த்து 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப குழைய வேக வச்சிடாதீங்க. 95% வெந்திருக்கணும். பாக்கி அந்த 5% முத்து முத்தாக நமக்கு தெரியணும் பருப்பு. அதுதான் ரொம்ப மெயின். இதுக்கு சாம்பாருக்கு நிறைய பேர் புளி ஊற்ற மாட்டாங்க. நம்ம குட்டியாக, ரொம்ப குட்டியாக, அதாவது நெல்லிக்காவில் பாதி அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு புளி சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு நம்ம சாம்பார் பொடி ரெடி பண்ணணும். சாம்பார் பொடிக்கு எல்லாமே ஈக்குவல் மெஷர்மெண்ட்டு ஈக்குவலாக சொல்லியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி வரமல்லி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, காரத்துக்கு மிளகாய் 4-5 இது எடுத்திருக்கேன். இது எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். பொட்டுக்கடலை மட்டும் பண்ண வேண்டாம். இப்போ மல்லி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து மிளகு நல்லா வெடிக்கட்டும். செவந்து வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம் இப்போ சேர்க்க வேண்டாம். நம்ம சீரகத்தை இறக்க போகிற டைமில் லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். வெந்தயமும் போட்டுருங்க. வெந்தயமும் நல்லா வெடிக்கணும். இப்போ எல்லாம் செவந்த பிறகு சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அதை அப்படியே ஆற வச்சிடுங்க, ஆறட்டும்.
இப்போ ஒரு சட்டியை ஸ்டவ்வில் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்து கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, இது எல்லாமே வந்து நான் சொல்கிறேன் உங்கள் வீட்டுக்கு, அதாவது நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அந்த அளவுக்கு போட வேண்டியது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது அதோட 2 பட்டை மிளகாய் சேர்த்து பொரிய விட்டுருங்க. நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம்பருப்பு போடுங்க, அப்போ தான் நல்லா வெடிக்கும். இப்போ சின்ன வெங்காயம் 100 கிராம் அளவுக்கு நான் முழுசாகவே வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா அல்லது 3 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் 100 கிராம் சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்குறோம். அதோட கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கி அதோட உள்ள அந்த மேல் தோல் வந்து இப்படியே சுருங்கி வரணும். இந்த டைமில் தக்காளி பழம் 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ட் இந்த சாம்பாரில் சேர்க்க போகிறேன். அதுதான் ரொம்பவே டேஸ்ட்டாக கொடுக்க போகுது நமக்கு. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கேரட், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் நான் என்ன மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. இது மாதிரி தாங்க இந்த இட்லி சாம்பாருக்கு நம்ம கட் பண்ணி போடணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா சாம்பார் பொடிக்கு, அதை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணும்போது ரொம்ப பவுடராக அரைச்சிடாதீங்க. இப்போ கடையில் பார்த்தீங்கன்னா அப்படியே மைய பவுட்ரு மாதிரி இருக்கும் சாம்பார் பொடி. இது வந்து நம்ம உரலில் வச்சு இடித்தது மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். அதாவது எப்படின்னா ஒரு 75% 80% பொடிச்சிருக்கணும். பாக்கி 25% கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு வச்சாதான் நல்லா சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம வந்து இது மாதிரி நீங்கள் வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க பாட்டிலில். எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. தேவையான அளவுக்கு நம்ம சாம்பார் பொடி இதை யூஸ் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம 2 விசில் வச்சு பருப்பு எடுத்தோம் இல்லையா, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது மாதிரி தான்ப்பா இருக்கணும். ரொம்ப குழைய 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 வேக வச்சிட வேண்டாம். ரொம்ப குழ குழன்னு இருக்கும் அது. அதனால இந்த பதத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. காய்கறியுமே ரொம்ப சேர்த்துறாம ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, 2-3 கத்திரிக்காய் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நிறைய வைக்கிறது மாதிரி இருந்தால் நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக விட்டுடலாம். நான் பிகினர்ஸ்க்கெல்லாம் புரியுறது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பாருங்களேன். இப்போ ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து மிக்சி ஜாரில் நம்ம பொடி பண்ண மிக்சி ஜார்லேயே சேர்த்து பல்ஸ் மோடில் கொர கொரன்னு இது மாதிரி ஒரே ஒன்று ஒரு டொர்ரு அவ்வளவுதான். அதுக்கு மேலே அதை அரைச்சிடவே கூடாது. ஒரு டொர்ரு விட்டு எடுத்து வச்சுக்கோங்க, அது தேவைப்படும், அப்படியே இருக்கட்டும். இப்போ காய்கறி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச பருப்பை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா கிளறி விடலாம். தண்ணி வந்து கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி கன்சிஸ்டன்சி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப குழகுழப்பாகவும் வச்சிடாதீங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சோம் இல்லையா நெல்லிக்காய், இவ்வளோதாங்க, இவ்வளோதான் கரைச்சி நான் ஊற்றிருக்கேன். ரொம்ப ஊற்றிடாதீங்க, ரொம்ப ஊற்றினா ரொம்ப புளிச்சு போயிடும். கரெக்டாக இந்த இத்தினோண்டு புளி அவ்வளோதான்ப்பா போட்டு ஊற வச்சு அதை கரைச்சி விட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஓரளவுக்கு கொதி வருது. இந்த டைமில் தேவையான அளவுக்கு சாம்பார் பொடி நான் 1.5 ஸ்பூன், நான் வைக்கிறதுக்கான அளவுக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். இதில் வந்து நான் காரம் வேறு எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக வைக்கிறதுனால மிளகாய் அதிலே அரைச்சிருக்கேன் இல்லையா, எனக்கு இந்த காரம் சரியாக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டுருங்க. மூடி போட்டு திரும்ப திறந்தீங்க அப்படின்னா நல்லா தலை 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 தலைன்னு கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ சூப்பராக உங்களுக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாங்க முக்கியமாக நீங்கள் பார்க்கணும், சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டுங்கிறது இதுதான். இந்த வெங்காயம் நம்ம அரைச்சோம் இல்லையா, ஒரு 10 சின்ன வெங்காயம், அதை வந்து இதில் சேர்க்கணும். இதுதாங்க ரொம்பவே ருசியாக சுவையாக கொடுக்க போகுது இந்த சாம்பாருக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த வெங்காயத்தை ஒரு பல்ஸ் மோடில் போட்டு கொர கொரன்னு இந்த சாம்பாரில் சேர்த்து கொதிக்க விடுங்க. அது லாஸ்ட்டு இறக்க போகிற டைமில் தான் இதை போடணும், முன்னாடியே போட்டுறாதீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும் இந்த வெங்காயத்தை அரைச்சி இதில் சேர்க்கறது. இப்போ இதில் சேர்த்த பிறகு ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்க அப்படின்னாலே அருமையான சாம்பார், இட்லி சாம்பார். நிஜமாக சொல்கிறேன், இது நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் தினம் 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 உங்கள் வீட்டில் சாம்பார் தான். நீங்கள் இட்லிக்கு மாவு நிறைய அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த சாம்பார் செய்யும்போது எல்லாருமே இட்லி பத்தாமல் போயிடும். அதனால நிறைய மாவு அரைச்சி வச்சு செஞ்சு சாப்பிடுங்க. சுட சுட இட்லி வச்சு சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சொல்லவே வேணாம்ப்பா. அவ்வளோ ஒரு அருமையான இந்த இட்லி சாம்பாரை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இட்லி சாம்பாரை வேறு முறைப்படி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். Thank you.